Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு குழந்தைகளுக்கான ஒரு ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் மாப்பிள்ளை சம்பா அரிசியை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு மறுபடியும் அதை காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இதில் வந்து உப்பு தண்ணி நம்ம தெளித்து அதை புட்டு மாவு பச பதத்துக்கு நம்ம பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு தண்ணி தெளித்து இதுக்கு இந்த மாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு ஆஃப் கப் தண்ணியில் அந்த உப்பை போடுங்க. உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எல்லா மா எல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி பெசரி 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 விடுங்க. அங்கங்கே கட்டி இருந்துச்சுன்னா கட்டியை உடச்சி உடச்சி பெசரிட்டே வாங்க. கடைசியில் அந்த மாவை அப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா, இப்படி கையில் எடுத்து பிடிச்சிங்கன்னா அப்படியே அது அப்படியே நிற்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நின்றுச்சுன்னா போதும். கரெக்டான பதத்துக்கு நீங்கள் அதை பிசைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு தகுந்த போல் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி தெளிக்க வேண்டாம். தண்ணி தெளிச்சிங்கன்னா அது கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி தண்ணி தண்ணி தெளித்து அதை வந்து இட்லி பானை இருக்கு இல்லையா, இட்லி பானையில் பாருங்கள், மறுபடியும் இன்னொரு தடவை காமிக்கிற பாருங்கள். இப்படி பண்ணி இப்படி எடுத்திங்கன்னா அது அப்படியே நிற்கணும். அதுதான் ப்ராப்பரான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் இந்த மாவை வந்து இட்லி பானையில் துணி வச்சு அந்த துணியில் வந்து இந்த மாவை அப்படியே தூவி விடுங்க. புட்டு மாவெல்லாம் அவிப்பீங்களே, அது மாதிரி தூவி விடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் எப்படி இருக்கும்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஏன்னா சீவ் பண்ணுற மாதிரி இருக்கும், கடித்த உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்காது. கடையிலெல்லாம் வாங்குறாங்கள்ல சீவிங்கம், அது மாதிரி கொஞ்சம் பல்லில் அப்படியே பல்லில் பட்டு பட்டு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஃபன்னாக இருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு பிடிக்கும். என் பசங்களுக்கு பிடிச்சிச்சு, அதனால தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இது நல்லா எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இன்கேஸ் அது மாதிரி பல்லில் படுற மாதிரி வேண்டாம், எனக்கு நார்மலாக சாப்பிட்ற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ மாவு நான் பிசைஞ்சேன்ல, அந்த மாவை நான் சொன்ன மாதிரி பதப்படுத்திட்டு மறுபடியும் ஒரு வாணலில் வச்சு எம்டி வாணலில் போட்டு வறுத்துக்கங்க. வறுத்து எடுத்துட்டு இதே மாதிரி பிசைஞ்சு அதை வேக வச்சிங்கன்னா புட்டு மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். உதிரி உதிரியாக புட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு பசங்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மாதிரி ஃபன்னாக இருக்கும். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று எல்லாம் ஒட்டிக்கும், அப்படி இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வெந்துடும். அந்த அளவுக்கு அதை வேக வச்சா போதும். ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்கலாம். இது ஸ்வீட் போட்டும் செய்யலாம். பசங்களுக்கு ஸ்வீட் பிடிச்சதுன்னா நாட்டு சர்க்கரையை போட்டு தேங்காயை போட்டு பெசரி கொடுங்க. ஸ்வீட் பிடிக்கலைன்னா அதே நாட்டு சர்க்கரையில் நாட்டு சர்க்கரை போடாமல் தேங்காய் போட்டு பெசரி கொடுத்து பாருங்கள். இப்போ வெந்துடுச்சு பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. அதனால் இது வெந்துடுச்சு. இதுவே நீங்கள் மாவை வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா புட்டு மாதிரியே கொஞ்சம் பொல பொலன்னு கிடைக்கும் உங்களுக்கு.
இது பார்க்குறதுக்கும் நல்லா க அந்த ஓரியோ பிஸ்கெட் அந்த மாதிரி கொஞ்சம் கலராக கிடைக்கிறதுனால பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எடுத்தாச்சு. இதில் தேங்காய் போட்டு பெசரிக்கலாம். அது பெசரணுன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் மறுபடியும் கொழுக்கட்டை மாதிரி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதை பெசரிட்டு இப்படி பிடிச்சிங்கனாலே இப்படி நிற்கும். அதை உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது அவங்களுக்கு ஃபன்னாகவும் இருக்கும். அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் அவ்வளோ ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நிறைய சத்து உங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டேன். தேங்காய் திருவி போட்டாச்சு. ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு அப்படியே பிடிச்சிங்கன்னா அப்படியே கொழுக்கட்டை மாதிரி நிற்கும். மறுபடியெல்லாம் வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது மாதிரி செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.